என் அன்பு மகனே, நீ என்னுடைய ஒரே வாரிசாக இருந்தும் நான் உனக்காக எந்த விதமான செல்வத்தையும் சேர்த்து வைக்கவில்லை. நான் எப்போதும் உண்மையாக இருந்தேன், நேர்மையாக இருந்தேன் என்பதை உறுதியாக கூறுகிறேன். நீ எப்போதும் உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியாகவும் வெற்றி அடைபவனாகவுமே இருப்பாய் என்று உனக்கு ஆசிகள் நான் வழங்குகிறேன் என்றார். நீ எதை தொட்டாலும் அது பொன்னாக மாறும். உன்னை போல பலர் உண்டு, உன்னை போல சிலரே உண்டு. அதனால் நீ கோடியில் ஒருவர். கோடியில் ஒருவருக்கு மட்டுமே இந்த வாய்ப்பு கிடைக்கும். என் வாக்கை கேட்கும் வாய்ப்பு கிடைக்கும். உனக்கு இப்போது கிடைத்திருக்கிறது. இதை நீ தவற விட்டு விடாதே. இதை கேட்டு முடிக்கும் நேரம் நல்ல செய்தி ஒன்று உன்னை தேடி வரும். தவற விட்டு விடாதே, பிறகு நல்லதும் தூர போய்விடும். நான் சொல்ல வருவதை கொஞ்சம் நிதானமாக கவனித்து கேள், உனக்கு புரியும். தந்தையோடு கடைவீதிக்கு செல்லும் குழந்தை தந்தையின் சுண்டு விரலை பிடித்து கொள்கின்றது. அந்த சின்ன ஒரு பற்றுதல் குழந்தைக்கு அதீத நம்பிக்கையை தருகிறது. தந்தை தன்னை கைவிட மாட்டார், தந்தை தன்னை பாதுகாத்துக் கொள்வார் என குழந்தை சந்தேகத்துக்கு இடமின்றி நம்புகிறது. தந்தை மீது அந்த குழந்தை வைக்கும் நம்பிக்கைக்கு காரணம் என்ன? தந்தையின் சுண்டு விரலின் வலிமையா? இல்லை குழந்தை தந்தையின் அறிந்திருப்பது பற்றி உண்மையா? குழந்தை தந்தையை அறிந்திருக்கிறது என்பதுதானே உண்மை. அதுபோலத்தான் இறைவனிடம் நாம் வைக்கும் நம்பிக்கைக்கு அடிப்படையும் அவர் எப்படிப்பட்டவர் என்பதை நாம் அறிந்து கொள்வதில்தான் அடங்கியிருக்கின்றது. இறைவனின் தன்மைகளை முழுமையாய் அறிந்து கொள்ளாமல் அவர் மீது நம்பிக்கை வைக்க முடியாது. அறிந்து கொள்ளாமல் வைக்கின்ற நம்பிக்கைகள் வலுவிழந்து போய் வாழ்க்கையில் புயலில் சின்ன பின்னமாகிவிடும். அதனால் அவர் மீது முழு நம்பிக்கையை வை. நீ என்னுடைய பிள்ளை, கோடியில் உனக்கு மட்டுமே இந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அதை நீ சரியாக பயன்படுத்திக்கொள். வாழ்க்கையில் நினைத்தது கிடைப்பதற்கும் கிடைக்காமல் இருப்பதற்கும் அவரவருடைய கர்மாதான் காரணம். நிர்ணயிக்கப்பட்ட விஷயங்கள் என்பது நிஜமான உன் வாழ்வில் நடப்பவை. எல்லாவற்றிற்கும் ஏதோ ஒரு காரணம் இருக்கும். அவரவர் துன்பத்திற்கும் இன்பத்திற்கும் எல்லோருடைய மனமே காரணம். இந்த வாழ்க்கை என்பது யாது என்று உன்னிடம் கேட்டால் நீ என்ன சொல்வாய்? நீ சொல்லும் பதிலிருந்துதான் என்னுடைய லீலையின் அடுத்த பெரும் பங்களிப்பு உன் வாழ்வில் நடைபெறும். அப்பா, வாழ்க்கை என்றால் ஒரு பிறப்பின் நோக்கம் அறிந்து வாழ்வதற்கும் ஆன்மா என்ற உருவமற்ற உணர்வுகளுக்கு மதிப்பளித்து அதனை நடைமுறையில் செலுத்தி அதற்கான முக்கியத்துவம் கொடுத்து அதனை நிறைவு செய்வதில்தான் வாழ்க்கை என்ற சொல்லுக்கு அர்த்தமும் அதனுடைய பயனும் இருக்கிறது. இந்த பதில் உன்னிடத்தில் வருகிறதா என்பதை முதலில் நீ கேட்டுப்பார். இந்த வாழ்க்கை என்பது அன்பு, பாசம், விசுவாசம், நம்பிக்கை, பக்தி என்ற உணர்வுகளால் நிறைந்திருக்கிறது.
ஒருவருக்கு இதை நம்மால் வழங்க முடியவில்லை என்றால் உன் பிறப்பின் முக்கியத்துவம் அறிந்தும் கோபம், வெறுப்பு, பகைமை என்ற வேண்டாத உணர்வுகளால் உன் ஆன்மாவைப் போல மற்றொரு ஆன்மாவிற்கு தெரிந்தும் இந்த வழியை கொடுக்கிறாயே, அதனால் உன்னுள் இருக்கும் நல்லது அடியில் போய் தேங்கிக் கொள்கிறது. அதை நீ உணர்ந்தாயா? நான் மட்டுமா இதை செய்கிறேன்? மற்றவர்களும் என்னிடத்தில் எதிர்மறை உணர்வுகளை காண்பிக்கின்றார்கள். மற்றவரும் என்றால் யார்? அவர்கள் உனக்கு உன் ஆன்மா இல்லை. அவர்கள் முதலில் உன் ஆன்மாவிற்கு பங்களிப்பை கொடுத்து அதனை மதிக்க கற்றுக்கொள். பிறகு மற்ற ஆன்மா என்ன செய்கிறார்கள் என்று யோசனையை செய்யலாம். முதலில் உன்னை பற்றி நீ பார்த்துக்கொள். நீயே முதலில் மாற்றிக்கொள். மாற்றம் என்பது ஒருவரிடத்தில் ஆரம்பிக்கும் ஒரு புத்துணர்வான எழுச்சி. அதை உன்னிடத்தில் கொண்டு வரவே என்னுடைய இத்தனை போராட்டங்களும் உனக்காக மாறுதலுக்கான நடைமுறைகள் தொடங்கியிருக்கின்றது. நீயும் மனதளவில் உன்னை தயார் செய்து கொள். புதிய வாழ்க்கைக்கு என்னுடைய அன்பளிப்பாக இதை நீ வைத்துக்கொள். என்னுடைய அனுமதி இல்லாமல் உன்னை யாரும் தொட்டு கூட பார்க்க முடியாது. உன் பெயரை கூட உச்சரிக்க முடியாது. என் அனுமதி இல்லாமல் உன்னை துன்புறுத்தி பார்க்க நான் ஆசைப்பட மாட்டேன். என்னை துன்புறுத்தியதற்கு சமம். அதனால் நான் உன்னுடன் இருக்கையில் எதற்கும் ஒரு நாளும் நீ கலங்கக்கூடாது. பொறுமையாக இரு. நான் என்றும் உன்னுடன் தான் இருக்கின்றேன். என்னை நம்பி என்னிடத்தில் ஐக்கியமாகிவிடு. உனக்கு வேண்டியதை செய்ய உனக்காகவே உன்னுடைய அப்பா நான் சீரடியில் காத்திருக்கின்றேன். இது நிச்சயம் உனக்கு நன்மை அளிக்கும். என் வாக்கு நிச்சயம் உனக்கு பலிக்கும். உனக்கு கிடைக்கப் போகும் இந்த வாய்ப்பை பரவவிட்டு விடாதே, பயன்படுத்திக்கொள். நல்லது நடக்கப் போகிறது உனக்கு. நமக்கு மட்டும் ஏன் துன்பங்கள், தொல்லைகள், பிரச்சனைகள் என்ன அடிக்கடி ஏற்படுகிறது என்று உன் மனதிற்குள்ளே ஒரு சிறு புலம்பல் இருக்கிறது. இதை கேட்டுப்பார். ஒரு வாத்திய குழுவில் ஒரு டஜன் வாத்தியங்கள் வாசித்துக் கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் இணைந்து லயப்பட்டு ஒரே சங்கீதமாக எழுந்தால்தான் நாம் அதை இன்பம் என்று நுகர்கிறோம். அது போலவே நம்முள் எழும் பிரச்சனைகளை எல்லாம் ஒருமிக்க சேர்ந்து நோக்கும் பண்பு ஏற்பட்டால்தான் கூட்டு சமுதாயத்தில் வாழ்க்கையை நடத்த கெட்டிக்கார வழியை நம்மால் பெற முடியும். அந்த வழியை நாம் பெற்றுவிட்டால் நம்மால் நிச்சயமாகவே ஜெயிக்க முடியும். மனித குலத்தில் நாம் ஓர் உறுப்பேதான் என்று புரிந்து கொண்டால் அந்த கணமே நம்முடைய தனி தொல்லைகள் எல்லாம் நமக்கு பழிப்பு காட்டுவதை விட்டுவிட்டு பழகியவர் போல அது புன் சிரிக்கும். அப்படி அந்த சிரிப்பை பார்த்து நமக்குள்ளே ஒரு ஆச்சரியம் வரும், பெருமை வரும். அப்பொழுது நாம் பெறும் ஓர் அமைதி நம்முடைய திறமையை இன்னும் கூர்மையாக்கும். தொல்லைகளும் தொலைந்தே போகும். அதனால் பிரச்சனைகளையும் துன்பங்களையும் தொல்லைகளையும் பார்த்து நீ பயப்படாதே. கொஞ்சம் நேரம் பொறுத்திருந்து அதை எதிர்நோக்கிப்பார். அது உன்னை பார்த்து புன் சிரித்துவிட்டு ஓடோடிவிடும்.
அப்பாவின் பாதங்களை பற்றி கொண்டேயானால் அந்த பிரச்சனைகளெல்லாம் காணாமல் ஓடிவிடும். இந்த பாதங்கள் மிகவும் புனிதமானவை. அவற்றை நம்பிக்கையோடு கெட்டியாக பிடித்துக்கொள். ஓம் சாயி, நீங்கள் எப்போதும் என் கூடவே இருங்கள் அப்பா என்று அவருடைய பாதங்களை இருக்க பிடித்துக்கொள். எங்களுக்கு அனுகூலம் செய்து நீங்கள் ஆசீர்வதியுங்கள் தந்தையே என்று அவரிடம் மன்றாடி கேள். தங்களை தவிர வேறு எதிலும் நாட்டமில்லாமல் என்னை ஒருமுகமாக படுத்துங்கள் சாயப்பா என்று கோரு. மலையகிரியில் வளரும் சந்தன மரங்கள் உஷ்ணத்தை போக்குகின்றன. அதுபோலவே சாய்பாபாவின் கதைகள் பயில்வோருக்கு சாந்தியையும் சௌகரியத்தையும் அளிக்க அவருடைய பாத கமங்களே நமக்கு முன் வருகின்றன. உங்கள் இலக்கை அடைய இடைவிடாது முயற்சிகள் செய். இலக்கை அடையும் வரை அது உங்களுக்கு அருகில் இருந்தால் அதிர்ஷ்டம், வெகு தூரத்தில் இருந்தால் நம்பிக்கை. அதிர்ஷ்டம், நம்பிக்கை இரண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை நீ உணர்ந்து கொண்டால் நிச்சயமாகவே உன்னால் அந்த இலக்கை உன்னால் அடைய முடியும். அப்படி ஒருவேளை அந்த இலக்கை அடையாமல் போனால் அது உனக்கு ஒரு அனுபவமாக மட்டுமே இருக்கும். அந்த பரம்பொருள் சாயப்பா உனக்கு அருள் புரிய நீ பிரார்த்தித்து கொண்டே இரு. உனக்கு எப்பொழுதும் பக்க துணையாக இருக்க சாய்பாபாவின் பாதங்களை நீ இறுக பிடித்துக்கொள். அன்புள்ள குழந்தையே என்று சாயப்பா உன்னை இறுக பிடித்து அரவணைத்துக் கொள்வார். கவலைப்படாதே, நீ என் கைகளில் இருக்கின்றாய். பாதுகாப்பான கைகள் மோசமாக உன்னை ஒருபோதும் விட்டுவிடாது. எதுவுமே உனக்கு தீங்கு விளைவிக்காது. என்னிடத்தில் நீ விசுவாசமாக இருந்தால் உன்னால் முடியாத காரியம் என்று எதுவுமே இருக்காது. சாயப்பா அனைவருக்குமே மகிழ்ச்சியை தர அள்ளி அள்ளி தரதான் நான் காத்திருக்கிறேன். நீ என் குழந்தை அல்லவா? நான் உனக்கு அள்ளித்தர மறுப்பேனா? அன்பு குழந்தையே, நீ 7 கடல் தாண்டி போனாலும் உன்னுடைய குலசாமி நிழல் தாண்டி உன்னால் போக முடியாது. அதனால் எங்கு சென்றாலும் எந்த தெய்வத்தை வணங்குவதற்கு முன்பும் நீ முதலில் உன் குலத்திற்கென்று இருக்கும் ஒரு தெய்வத்தை நீ வணங்கிவிட்டு சென்று பார். நீ செல்லும் காரியம் அனைத்துமே நிச்சயம் வெற்றியில் முடியும். வாழ்க்கை என்றால் என்ன என்பதை நீ அறிவாயா? அதை அறிய உனக்கு விருப்பமில்லையா? உன் எல்லா பிறப்புகளுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் உண்டு. உன் பிறப்பின் சிறப்பை, உன் ஆத்மாவின் பெருமையை நீ அறிவாயா? முடிந்த பிறவிகளை நீ அறிவாயா? அதில் உன் ஆத்மா எந்த ரூபம் எடுத்தது என்பதை உன்னால் சொல்ல முடியுமா? கிடையாது. ஆனால் இந்த பிறவியில் எல்லா நலன்களையும் நீ இப்போது பெற்றிருக்கிறாய். அப்படி இருந்தும் எனக்கு ஒன்றுமே இல்லை என்ற ஒரு வருத்தம் உன்னிடத்தில் இருக்கின்றது. என் பிள்ளையாய் நீ எல்லா பிறவிகளிலும் இருந்தாய். இந்த பிறவி ஏன் அதிசயமானது என்று சொல்கிறேன் நீ தெரிந்து கொள். ஒரு உயிரின் வாழ்க்கைக்கு உண்மையான அர்த்தங்களை புரிந்து கொள்வது எளிதல்ல. அதை நீ இந்த பிறவியில் நீ பெற்றிருக்கின்றாய். என்னுடைய அருளால் உன் வாழ்க்கை என்ற கடலை கடக்கப் போகின்றாய். உனக்குள் உள்ள ஆன்மா என் பாதங்களுடன் சங்கமிக்கப் போகிறது. அதனால் உன் கர்மவினை எல்லாம் இந்த ஜென்மத்திலேயே முடியப் போகின்றது.
அதன் காரணமாய்த்தான் நீ இப்போது அனுபவிக்கும் இன்பங்களும் துன்பங்களும். எல்லா ஆன்மாவுக்கும் பிறப்பதற்கு காரணம் இருக்கும். அந்த காரணங்களால் அவைகள் சுற்றி சுற்றி வீடு பேறு என்பதை அடைய ஜென்மங்கள் பல எடுக்கும். இந்த ஜென்மத்தில் உனக்கு அந்த வீடு பேறு என்ற வாயிற்படியின் வாசல் திறந்துவிட்டது. அதனால்தான் நீ கொண்ட துன்பங்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கிறது. இறுதியில் வாழ்க்கையின் முழு சாராம்சத்தை உணர்ந்து என் பார்வையின் ஒரு அங்கமாக நீ இருக்கப் போகின்றாய். நீ இழந்ததில் மிக பெரியது நான் அறிவேன். அவை ஏன் என்று உனக்கு தெரியும். அது இந்த உலகில் பிறப்புக்கும் இறப்புக்கும் நடுவில் வாழ்கின்ற ஒரு வாழ்க்கை. அதில் நீங்கள் சந்திக்கும் உறவுகள் அந்த ஆன்மாவுக்கும் உன்னுள் இருக்கும் ஆன்மாவுக்கும் சம்பந்தம் இருக்கும். அவர்களும் என் பிள்ளைகள்தான். என்னிடம்தான் அவர்களும் இருக்கின்றார்கள். நீயும் என்னுடைய பிள்ளைதான். உன் கண்ணீரை பார்த்து என் மனம் வேதனைப்படுகின்றது. இறப்பு என்பது உடலுக்குத்தான், உள்ளே இருக்கும் ஆத்மாவுக்கு அன்று. உன்னிடத்தில் நான் என்ற உன் சாய் தேவாவை நீ எப்பொழுது கண்டுபிடித்தாயோ அப்போதே என்னுடைய பரிபூர்ண அருளும் ஆசியும் உனக்கு கிடைத்துவிட்டது. பல ஜென்மங்களாய் நான் உன்னுடன் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றேன். இந்த ஜென்மத்தில் நீ என்னை கண்டுபிடித்தது மிகவுமே அரிதான ஒரு விஷயம். எப்போது நீ என்னை கண்கொண்டு பார்ப்பாய் என்று நான் ஏங்கி தவித்துக் கொண்டிருந்தேன். நீயும் உன் பெற்றோரும் நன்றாக மன நிம்மதியுடன் ஜெயமாக வாழப்போகிறாய். எந்த ஒரு சூழ்நிலையிலும் மட்டும் நீ கவலைப்படவே கூடாது. உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலுமே நான் துணை நிற்பேன். என் வார்த்தை மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. நம்முடைய பந்தமானது ஜென்ம ஜென்மமாக தொடர்ந்து கொண்டிருக்கும் பந்தம். இனியும் தொடரும். நன்றாகவே இருப்பாய். நமக்கு அறிவுரை சொல்பவர்கள் நம்முடன் இருப்பது இல்லை. அப்படி இருந்தார்கள் என்றால் அவர்கள் விலகி செல்லவும் தயங்குவதில்லை. நீ நன்றாக இருந்தால் மட்டுமே இந்த உலகமும் உறவுகளும் உன்னை நேசித்து உன் கூடவே வந்து கொண்டிருக்கும். சற்று தளர்ந்து போனால் உன்னையே அது ஏசும். இதுதான் வாழ்க்கை. இனிதான் உனது பயணம் தொடங்கப் போகின்றது. மனம் தளராமல் அந்த பயணத்தை சந்தோஷமாக தொடங்கு. அந்த பயணம் வெகு விமர்சையாக இருக்கப் போகிறது, சந்தோஷமாக இருக்கப் போகிறது. கவலையின்றி சந்தோஷமாக தொடங்கு. உனக்கு துணையாக உன்னுடைய சாயப்பா நானே வருகின்றேன். எதுவாக இருந்தாலும் அதை நீ ஏற்றுக்கொள். எப்பேற்பட்ட கஷ்டங்கள் வந்தாலும் அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள். உனக்கு வேண்டிய உதவிகள் செய்யத்தான் நான் ஒருவன் இருக்கின்றேனே. நான் ஒருவன் மட்டுமே கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த மாயை என்ற உலகத்தில் நீ காண்பது, கேட்பது, பழகுவது அனைத்துமே மாயை. நேரம் கடந்து போனால் அனைத்தும் உன்னை விட்டு விலகி போய்விடும். நீதான் தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் உன் வாழ்க்கையை நீ மட்டுமே வாழ வேண்டும். அதுவும் சந்தோஷமாக வாழ வேண்டும். உன்னால் மட்டுமே முடியும். எவரை பற்றியும் நீ கவலைப்படாமல் நீ வாழும் வாழ்க்கைக்கு மதிப்பு வரும்படி நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். அப்படியே நீ வாழ பழகிக்கொள்ளவும் வேண்டும்.
தூற்றுபவர்கள் என்பது எல்லோரும் இருக்கத்தான் செய்வார்கள். உன்னை சுற்றியுள்ளவர்கள் எல்லோருமே உன்னை பற்றி தூற்றிக்கொண்டுதான் இருப்பார்கள். தூற்றுபவர்கள் தூற்றட்டும், காதில் வாங்கிக் கொள்ளாதே. நான் உன்னுடன் இருக்கும் வரை எதற்கும் நீ கலங்காதே. எந்த சூழ்நிலையிலும் நீ கலங்காதே. உன்னை உயர்த்தி அழகு பார்க்க நான் ஆசைப்படுகின்றேன். அதற்கு நீயும் எனக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பை தர வேண்டும். எவரை பற்றியும் நீ கவலைப்படாமல் நீ வாழும் வாழ்க்கைக்கு மதிப்பு வரும்படி வாழ்ந்து காட்ட வேண்டும் என்ற தன்னம்பிக்கையை உனக்குள்ளே நீ கொண்டு வா. உன்னை உயர்த்தி நான் நிச்சயம் உன்னை உயர்ந்த இடத்தில் வைத்து நான் அழகு பார்க்கிறேன். உன்னை தூற்றியவர்களெல்லாம் அண்ணாந்து பார்க்கும் காலத்தையும் நீ நெருங்கிவிட்டாய். உன்னை பாதுகாப்பது எனது கடமை. நான் உன் கூடவே இருக்கிறேன். எதை செய்ய நினைத்தாலும் என்னை நினைத்து செயல்படு, அது மட்டும் போதும். நான் உன்னை கைவிடவே மாட்டேன். இனி உன் வாழ்வில் நடப்பது எல்லாமே உனக்கு மட்டுமே நல்லதாகவே நடக்கும். நீ ஏனென்றால் நீ என்னுடைய குழந்தை, நான் பெற்றெடுக்காத என் உயிர் பிள்ளை நீ. அப்படி இருக்கும்போது உனக்கு நடக்க வேண்டிய நல்லது அனைத்தையுமே என்னால் தான் நடைபெறும். நான் இதை உனக்கு அடித்து சொல்கிறேன், சத்தியம் செய்து சொல்கிறேன். உனக்கு நடக்க வேண்டிய நல்லதுகளை நானே முன்னின்று நடத்தி வைப்பேன். என் அப்பா என்னை கைவிட்டு விட்டார் என்ற எண்ணம் மட்டும் உனக்குள்ளே வேண்டாம். உன் கூடவே இருந்து உன்னை வழிநடத்தி செல்லும் ஒரு நல்ல ஆசானாக, தந்தையாக, குருவாக நீ எப்படி வேண்டுமானாலும் வைத்துக்கொள். கடவுளாக நினைத்தாலும் சரி, நான் உன் கூடவே இருந்து உன் வாழ்க்கை என்ற வெற்றி பயணத்தை நான் தொடங்கி காமிக்கிறேன். வெற்றி நிச்சயம். உனக்கு எப்போதெல்லாம் என்னை அழைக்க வேண்டும் என்று நினைக்கின்றதோ அப்போதெல்லாம் என்னை அழைத்துவிடு. உனக்காக நான் ஓடி வருகிறேன். அதற்காக நேரம் காலமெல்லாம் நீ பார்க்க வேண்டாம். இரவும் பகலும் எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கின்றதோ, எவன் ஒருவன் என்னை பற்றி நினைத்து வருகின்றானோ அவன் இனிப்பும் சர்க்கரையும் போல, அலையும் கடலும் போல, கண்ணியும் மொழியும் போல என்னுடன் நான் முழுமையாகவே இணைக்கின்றான். அப்படிப்பட்டவன் எதற்காகவும் எங்கேயும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. என்னை நீ மனதார அழைத்த பின் நீ அமைதியாக இருக்க வேண்டியது மட்டுமே உன்னுடைய வேலை. உன்னுடைய சோகம், உன்னுடைய கண்ணீர், உன் மனவலி, உன் மனவேதனை அனைத்தையும் நான் அறிவேன். நீ எதற்கும் கவலைப்படாதே. உனக்கான நிம்மதியை நான் நிச்சயம் உனக்கு தருகிறேன். நீ எப்போது வேண்டும் என்று கேட்கின்றாயோ அப்போதே உனக்காக எல்லாவற்றையும் செய்து தர நான் ஆவலாக காத்திருக்கின்றேன் தங்கமே. நீ கேட்டது எல்லாம் உடனே கிடைக்க வேண்டும் என்று அவசரப்படாதே. பொறுமையாக காத்திரு. உனக்கு தர வேண்டிய நேரம் என்று ஒன்று இருக்கிறதல்லவா? அப்போது அது சரியாக உன்னிடத்தில் வந்து சேரும். அதுவரை நீ பொறுமை காத்து அமைதியாகத்தான் இருக்க வேண்டும்.
இந்த உலகில் எதுவுமே யாருக்கும் நிரந்தரமல்ல. கஷ்டங்கள் ஆனாலும் சந்தோஷங்கள் ஆனாலும் எல்லாமே வந்த வழி எதுவோ அதே வழியில் திரும்பத்தான் போகும். உன்னை எதிர்மறையாக்கும் எந்த ஒரு நிகழ்வுக்கும் நீ நேர்மறையாய் மட்டுமே உன்னை வெளிப்படுத்தி காட்டிப்பார். நீயும் எதிர்மறையாய் சிந்தித்து விடாதே. நான் உனக்கு துணையாக உனக்குள்ளே இருக்கின்றேன். அதனால் உன் மனதில் எப்பொழுதும் நேர்மறையை மட்டுமே நீ வைத்துக்கொள். அப்படி நீ இருக்கையில் நீ படும் துயரங்களை நான் நிச்சயம் அறிந்து அதற்கான தீர்வையும் நான் உனக்கு தருகிறேன். உன்னை சூழ்ந்துள்ள ஏமாற்றங்கள், துரோகங்கள், வஞ்சகம், ஏழ்மை, இன்னும் பல துயரங்களும் நீக்க வேண்டியிருக்கின்றது. இந்த அப்பாவை எண்ணி நீ வேண்டிக் கொள்கிறாய், சரியா? அப்படி நீ வேண்டிக் கொண்டது உன் மனதில் இருப்பது எனக்கு எல்லாமே எனக்கு தெரியும். உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களிலிருந்து தப்பிப்பது எப்படி என்று யோசித்து யோசித்து நீ தூக்கம் வராமல் தவித்திருக்கின்றாய். உன்னை எல்லோரும் அவமானப்படுத்துவது போலவும் உன்னை கைவிட்டு விட்டது போலவும் எல்லாமே இருந்தும் எதுவுமே எனக்கு இல்லாதது போலவும் எல்லோரும் இருந்தும் அனாதை போலவும் இப்போது நீ உணர்கின்றாய். என் அன்பு குழந்தையே, அனைத்தையும் நான் அறிவேன். வாழ்க்கையில் நீ பயணிக்கும் வழியில் என் துணை நிச்சயமாகவே உனக்கு இருக்கும். அதை பற்றி சிறு சந்தேகம் கூட உனக்கு வேண்டாம். உன் வேண்டுதல்கள் எல்லாம் பலிக்கும். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை இருந்து நீ காத்து வருவேன். நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளும் உனக்கு நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை மட்டுமே நான் ஏற்றி காமிப்பேன். என் மீது நம்பிக்கை வைத்து மட்டும் செயல்பட்டுப்பார். கவலைப்படாதே. எப்பொழுதும் உன் கூட இருப்பது உன்னுடைய அப்பா நானே. எல்லாம் நல்லதே நடக்கும். ஆபத்து என்றால் ஓடோடி வரும் தெய்வம்தான் நம்முடைய சாயப்பா. ஆபத்து என்று உனக்கு வந்தால் 7 கடல் தாண்டியும் உன்னை காக்க ஓடோடி வருவேன் நான். உன்னுடைய பிரச்சனைகள் என்பது தீர்க்க முடியாத ஒன்று என்று நினைத்து கொண்டிருக்கின்றாய். கண்டிப்பாகவே அது தீர்க்கக்கூடிய ஒன்றுதான். அதை பற்றியே நினைத்து உன் மனதை நீ வேதனைப்படுத்தி இருக்கின்றாய். நான் சொல்வதைப் போலவே செய். தொடர்ந்து நீ எந்த பிரச்சனையும் மன ரீதியாக மறு ஆய்வு செய்யாதே. அவ்வப்போது அதனுடைய மனதுக்கு ஓய்வு கொடு. அது தானாகவே வேலை செய்யும். ஆனால் உங்கள் பாகுபாடு கலைந்து போகும் வரை நீங்கள் ஓய்வெடுக்காமல் பாருங்கள். அதற்கு மாறாக இந்த ஓய்வு காலங்களை நல்ல வகையில் பயன்படுத்தி உங்கள் உள்ளுக்குள் ஆழமாக செல்லுங்கள். ஆழமாக சிந்தித்து பாருங்கள். தன்னலமற்ற சேவை செய்ய ஏக்கம் உங்கள் உடலின் ஒவ்வொரு நரம்பிலும் பாய வேண்டும். ஒவ்வொரு எலும்பை ஊடுருவி ஒவ்வொரு செல்லையும் செயல்படுத்த வேண்டும். உங்களை நீங்கள் எப்பொழுதும் புத்துணர்ச்சியுடன் வைத்து உங்கள் மனதை வேறு பக்கம் திருப்பி பாருங்கள். உங்களுடைய பிரச்சனை உங்களை நோக்கி வரவே தெரியாது.
உங்கள் நோக்கி வரவும் அதனால் முடியவே முடியாது. நீ செய்வது எதுவாக இருந்தாலும் உறுதியோடு நம்பிக்கையோடு செய்து பார். இடையில் வரும் தோல்வி என்பது உனக்கு நிரந்தரமல்ல. இறுதியில் நீதான் ஜெயிக்கப் போகிறாய். இது மட்டுமே உனக்கு உறுதியாக நான் அமைத்து தருகிறேன். இது என்னுடைய உனக்கான உறுதிமொழி. இது உன் வாழ்க்கைக்குள் இந்த சாயப்பாவின் வருகையால் நீ உயர்ந்த நிலையை அடையப் போகின்றாய். நீ செய்யும் காரியங்கள் அனைத்துமே வெற்றி பெறப் போகிறது. அப்பாவை நம்பினோர் வாழ்வில் இல்லை என்ற சொல்லே இல்லாமல் போய்விடும் அளவிற்கு மங்களகரமான இல்வாழ்க்கை உனக்கு அமையப் போகின்றது. உனக்கென்று தேவை என்று எதுவுமே இல்லாத அளவுக்கு நான் உன்னை பத்திரமாக பார்த்து கொள்ளப் போகிறேன். தேவை என்று யாரையும் நீ தேடி போக வேண்டியதில்லை. செல்வங்கள் 16 தந்து நான் உன்னை வாழ வைக்கப் போகின்றேன். உனது துயரங்கள், வியாதிகள், கடன் சுமைகள் அனைத்துமே உன்னை விட்டு விலகப் போகின்றது. உனது நிழலாக நான் இருக்கும்போது நீ எதற்காகவுமே கலங்கக்கூடாது. நீ என்னிடம் வைத்த கோரிக்கையை எப்போது நிறைவேற்ற வேண்டும் என்ற சிந்தனையில்தான் இப்போது நான் ஈடுபட்டிருக்கின்றேன். அந்த கோரிக்கையை எப்போது முடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தையும் நான் வரவழைத்து விட்டேன். அதற்கான தேதியையும் குறித்து விட்டேன். விரைவில் உன் எண்ணம் நிச்சயமாகவே பூர்த்தியாகும். நான் உன்னை எப்பொழுதும் பாதுகாப்பு வளையத்துக்குள் வைத்து பாதுகாத்து கொண்டிருக்கிறேன். அப்பா, நீயே என்னை பார்த்துக்கொள் என்று என்னிடம் வந்தாயல்லவா? அப்பொழுதிருந்தே உன்னை நான் பாதுகாக்க ஆரம்பித்து விட்டேன். உன் மீது அன்பாகவே நான் இருக்கின்றேன். என் அனுமதி இல்லாமல் உனக்கு எதுவுமே நடக்காது. உன்னை எந்த தீங்கும் செய்ய நான் அனுமதிக்க மாட்டேன். நீ ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். என்ன துன்பம் வந்தாலும் மனதில் சலனம் மட்டும் கொள்ளாதே. என்னையே நினைத்திரு. எனது உதவி உனக்கு எந்த வடிவிலாவது நிச்சயமாக கிடைக்கும். நானே கூட நேரடியாக வருவேன். யார் ரூபமாவது நான் வந்து உனக்கு நிச்சயம் உதவிகளும் புரிவேன். நீ கேட்ட கேள்விக்கான பதிலையும் நான் தருவேன். உன் பிரச்சனைக்கான தீர்வையும் நான் தருவேன். என்னை நம்பி ஒரே ஒரு முறை என்னை பார்த்து சாயப்பா என்று கூப்பிட்டு என்னுடைய பிரச்சனையை தீர்க்க வாருங்கள் அப்பா என்று என்னை கூப்பிடு. நான் ஓடோடி வருகிறேன். 7 கடலுக்குள் அப்பா நான் இருந்தாலும் உனக்காக நான் வருவேன். நிச்சயம் வருவேன். எந்த ரூபத்தில் வருவேன் என்று எனக்கே தெரியாது. எப்படி வேண்டுமானாலும் வந்து நான் பார்ப்பேன். இது உனக்கான தெய்வத்தின் குரல், உன் குல தெய்வத்தின் குரல், நீ குருவாக நினைக்கும் அந்த கடவுளின் குரல், உன் பெற்ற தாயின் குரல். உன்னை பொறுத்தவரை நான் ஒரு பித்தன். உன் மீது அளவு கடந்த அன்பு கொண்டிருக்கின்றேன். உனது அன்பென்னும் போதையில் என்னை மறந்து கிடக்கின்றேன். இதனால் நீ சொல்லுகிற முதல் வார்த்தையே காதில் வாங்கியதும் அப்படியே ஆகட்டும் என நானும் நிறைவேற்றிவிட்டேன். எனக்கு தர்மம் அதர்மம் என்பதெல்லாம் கிடையாது. உனது மனம் என்ன சொல்கின்றதோ அதை நிறைவேற்றுவதே எனது கடமை. ஏனெனில் நான் பரிபூரணமாக இருப்பதைப் போல நீயும் பரிபூரணமாக இருக்க வேண்டும் என்பதற்காக நான் உனக்கு ஆசிகளை வழங்கிவிட்டேன். அதை நான் செயல்படுத்தியும் விட்டேன்.
இப்போது நான் உனக்குள் இருக்கும் விதத்தையும் செயலாற்றும் விதத்தையும் சுருக்கமாக சொல்லித் தருகிறேன். என் பேச்சை மறுக்காமல் நம்பு. ததாஸ்து என்ற ஒரு வார்த்தையை நீ கேள்விப்பட்டிருப்பாய். அப்படியே ஆகட்டும் என்பதுதான் இதனுடைய பொருள். நீ என்னை எந்த வடிவிலான இறைவனாக கும்பிட்டாலும் நான் உன்னை வாழ்த்துவதும் என்னிடம் எதை கேட்டாலும் அதற்கு பதில் தருவதும் இந்த ததாஸ்து என்ற ஒன்றை வார்த்தையில்தான். அதுபோலவே நீ என்னிடம் கண்ணீர் மல்க கேட்ட ஒரு விஷயத்திற்கு நான் ததாஸ்து என்ற பதிலையும் நான் உனக்கு தந்துவிட்டேன். அது உனக்கு நன்மையாக முடியும்படி நான் ஆசியையும் வழங்கிவிட்டேன். நீ என்னிடம் வேண்டிக் கொண்ட அனைத்தையும் நான் உனது கிரக நிலைகள், கர்ம வினைகள், எதிர்கால நிகழ்வுகள் என எல்லாவற்றையும் அனுசரித்து உடனுக்கு உடனேயோ அல்லது சிறிது காலம் தாழ்த்தியோ நிறைவேற்றி தருகிறேன். உனது விஷயங்கள் நிறைவேறாத போது நீ என்ன நினைக்கின்றாய் என்றால், அப்பா எனக்காக எதையுமே செய்யவில்லை என்றும் நம்மை கைவிட்டு விட்டார் என்றும் நீ நினைக்கின்றாய். உண்மை அது கிடையாது. நீ என்ன கேட்கின்றாயோ அதை நிறைவேற்றுவதற்காகத்தான் நான் உண்மையாய் உழைத்து கொண்டிருக்கிறேன் என்பதுதான் நிஜம். நீ உண்மையை உணர்ந்து கொள். பாபாவின் பக்தராக வேண்டுமானால் அதற்கு சில வழிகள் எல்லாம் இருக்கின்றன. எப்போதும் அவரது நாமாவை ஜபித்துக் கொண்டே இருக்க வேண்டும். மனதை தூய்மைப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். மென்மையானவராக மாற வேண்டும். சமபாவம் உள்ளவராக இருக்க வேண்டும். ஆத்ம விசாரம் செய்ய வேண்டும். சரணாகதி அடைய வேண்டும். இப்படி செய்தால்தான் ஒருவர் சாய் பக்தராக மாற முடியும். சாயின் குழந்தையாக அவருடனே இருக்க முடியும். இதற்கு ஆதாரம் இருக்கிறதா சாயி என கேட்கலாம். சத்சரிதம் 27ஆம் அத்தியாயத்தில் இதற்கான உனக்கு பதில் இருக்கிறது. அங்கே சென்று நீ தேடிப்பார். உனக்கான பதில் அங்குதான் கிடைக்கும். உதியில் நிலைத்து நிற்கக்கூடியவதான் நம்முடைய சாயப்பா. அதை நீ பயபக்தியோடு உடலில் தரித்து கொள்பவருக்கு எல்லாவித பிரச்சனைகளும் எல்லா விதமான நோய்களும் தீரும். இது நமக்கு தெய்வத்தின் குரலாக அந்த சாயப்பாவே நமக்கு சொன்னது.
மிக பெரிய.
பெரிய வெற்றி செய்தி உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. நிச்சயம் அதை நீ பெறப்போகிறாய் என்னுடைய ஆசையுடன்.